அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A J S Appa jothida sutram, atma Jeeva sariraa முறையில் பலன் பார்க்கும் முறை, திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம், ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. அஸ்தங்க கிரகத்தினுடைய பலன்களை ஐந்தாவதாக ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது பதிவில் சூரியனும் புதனும் கடகராசியில் இருக்காங்க. சூரியனும் புதனும் கடகராசியில் இருக்காங்க. சூரியன் புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கிறார். புதன் ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறார். இப்போ சூரியனும் புதனும் ஒரே நட்சத்திரத்தில் இருக்காங்க. ஆனால் சூரியன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். எனவே சூரியன் புதன் கூடி சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது, இப்போ இந்த இடத்துல என்ன பார்த்தோம்னா சூரியனும் சூரியனும் புதனும் கூடி சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் சூரியனுக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார்னு நம்ம பார்த்தோம். சூரியன் தான் புதனை இயக்குவார் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இங்க என்னாச்சு? சூரியன் புதன் நட்சத்திரத்திலே நின்று, புதனும் புதன் நட்சத்திரத்திலே நின்று அஸ்தங்க கதியில் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப சூரியன் தனது பலனை யாருக்கு கொடுப்பாருனாக்கா புதனுக்கு தருவார். ஏன்னா புதனுடைய நட்சத்திரத்திலே இருப்பதால் புதனுக்கு தருவார். புத ஆதித்யா யோகம் என்பது இங்கே செயல்படுகிறது. ஆனால் இந்த இடத்துல சூரியன் புதனை இயக்குவாரா அப்படிங்கிற கேள்விக்கு இல்லை என்று தான் சொல்லணும். புதன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் சூரியனுக்கு புதன் கட்டுப்பட்டவர் என்ற நிலை இருந்தாலும் கூட சூரியன் புதனுடைய சாரத்திலே ஏறி புதனும் சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் இந்த புதன் சூரியனை இயக்குவார். சூரியன் தனது பலனை புதனுக்கு முழுமையாக கொடுத்து விடுகிறார். தந்தை தன்னுடைய மகனுக்கு பூரணமான ஆசையை வழங்கிவிட்டார். உனக்கு சகல சம்பத்தும் கிடைக்கும் என்று ஆசீர்வாதம் செய்து விட்டார். புதனுக்கு தந்து விட்டார். புதனானவர் சுயசாரம் பெற்று நிற்கிறார். எனவே சூரியனுடைய அனுகிரகம் எல்லாம் புதனுக்கு கிடைத்து விட்டது. இவர் புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் தகப்பனினுடைய ஆசியை பெற்றவர், ஆஸ்தியை பெற்றவர்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கல்வியில் சிறந்தவராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தலைமை பண்பு உடையவர் அப்படின்னு சொல்லலாம். முதல் குழந்தையாக இருப்பார் அப்படிங்கிற விதியும் அதுக்குள்ள வருது. அதே சமயத்தில் பெரிய பெரிய தலைவர்களோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கும், அரசியல் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
புதன் என்பவர் சூரியனோடு கூறும்போது புத ஆதித்யா யோகம் உண்டாகிறது. எனவே கல்வியில் சிறப்பானவர் அப்படிங்கிற விதியும் வருது. ஆனால் சூரியன் புதனை இயக்குவார் என்ற நிலையை மாறி சூரியனை புதன் இயக்குவார் என்ற நிலை இங்கே வந்துடுச்சு. அப்பொழுது தந்தை தன் மகனை ஒரு பெரும் பொருட்டாக கருதி தந்தை மகனிடம் எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைப்பார். அவருடைய கட்டுப்பாட்டில் புதன் இருப்பதாக தோன்றினாலும் கூட சூரியனானவர் புதன் சாரத்திலே ஏறி இருப்பதால் புதனை தன் மகனை அவர் முழுமையாக நம்புகிறார். முழுமையாக தன்னுடைய ஆசீர்வாதத்தை தருகிறார். தன்னுடைய ஆஸ்தியை கூட தருகிறார். தன்னுடைய பொறுப்புகளை எல்லாம் மகனிடத்திலே அவர் ஒப்படைக்கிறார் என்று பொருள்படுகிறார். ஆகவே சூரியனுடைய ஆற்றல் புதனுக்கு கிடைப்பதால் புதன் இங்கே தனித்து இயங்கும் ஆற்றலுடையவராகவும் இருக்கிறார். சூரியன் புதன் சாரம் ஏறி இருப்பதால் சூரியன் புதனை இயக்க மாட்டார், சூரியனை புதனானவர் இயக்குவார். ஏனென்றால் தந்தை தனக்கு முழுமையான அதிகாரத்தை கொடுத்து விட்டார். எனவே நான் என்ன செய்தாலும் என் தந்தை அதற்கு ஒப்புக்கொள்கிறார், அவர் சம்மதித்து விட்டார். எனவே நான் தந்தையை கேட்டு செய்ய வேண்டிய இடத்திலே இல்லை. நான் என்ன செய்தாலும் என்னுடைய தலைமை என்னுடைய என்னுடைய தந்தை என்று சொல்லலாம், அல்லது என்னுடைய தலைமை என்று சொல்லலாம். என்னுடைய தலைமையோ என்னுடைய தந்தையோ நான் செய்யும் செயல்களுக்கு எந்த விதமான இடையூறுகளோ தடைகளோ செய்ய மாட்டார்கள். நான் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அனுமதித்தார்கள், எனக்கு அதிகாரத்தை கொடுத்தார்கள், எனக்கு ஆசையை வழங்கினார்கள். எனவே சூரியனுடைய அனுக்கிரகம் முழுமையாக பெற்றவராக புதன் இருக்கிறார். இவர் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்தால் பாக்கியசாலியாகவும் இருப்பார். சூரியனுடைய நட்சத்திரத்தில் இவர் பிறந்தவராக இருந்தாலும் கூட புதனுடைய நட்சத்திரத்தில் இவர் ஏறி இருப்பதால் புதனுடைய அனுக்கிரகம் இவருக்கு முழுமையாக இருக்கிறது. கல்வியிலே சிறந்து விளங்குவார் என்ற நிலையும் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்திலே புதன் என்பவர் சூரியனுக்கு கட்டுப்பட்டவராக இல்லை. அஸ்தங்க பாகைக்குள் இருந்தாலும் கூட அவர் சூரியனுக்கு கட்டுப்பட்டவராக இல்லை. தனித்து இயங்கும் ஆற்றல் உடையவராக இருக்கிறார். தலைமையை கேட்டுத்தான் ஒன்றை செய்ய வேண்டும் என்ற நிலை இல்லை. அவருக்கு பூரண சுதந்திரம் கொடுக்கப்பட்டது, பூரண மரியாதை கொடுக்கப்பட்டது, அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. எனவே புதன் தனித்து இயங்கும் ஆற்றல் உடையதோடு மட்டுமல்ல, தன்னுடைய தந்தை இவருக்கு உதவியாக இருப்பார், தன்னுடைய தலைமை இவருக்கு உதவியாக இருக்கும். எனவே எதிர்ப்புகளின்றி சுலபமாக செயலாற்றும் பேராற்றல் பெற்றவராக இருக்கிறார் என்ற நிலை இந்த நிலைக்கு மாறுகிறது.
இதே சூரியனுடைய நட்சத்திரத்திலே புதன் இருந்து அஸ்தங்கம் அடைந்து விட்டால் சூரியனுடைய கட்டுப்பாட்டிலே அவர் இருக்கிறார். எனவே தலைமைக்கு கட்டுப்பட்டவர். தலைமையினுடைய அங்கீகாரம் இல்லாமல் அவரால் எதையும் செய்ய முடியாது என்ற நிலை இருக்கிறது. அதே சூரியன் புதனுடைய நட்சத்திரத்திலே இருப்பதால் அவருடைய அனுக்கிரகமும் அங்கீகாரமும் முழுமையாக சுதந்திரமாக கொடுக்கப்பட்டது. எனவே இவர் யாரையும் கேட்க தேவையில்லை, தலைமையை ஆலோசிக்கவும் தேவையில்லை, சுயமாக முடிவெடுத்து செய்து அவர் எல்லோருடைய அனுகிரகத்தையும் பெற்றவராக இருக்கிறார். இது போல நீங்கள் தொடர்ந்து Appa jothidam பயின்றால் இன்னும் அநேக விதிகள் அஸ்தங்க கிரகத்தின் மூலமாக தெரியக்கூடிய விதிகள் இன்னும் நிறைய இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். நான் உங்களோடு தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறேன். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்னுடைய WhatsApp நம்பர். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க அல்லது வேறு விதமான பலன்கள் பார்க்க எந்த காரியத்திற்கும் நீங்கள் தொடர்ந்து Appa jothidam படிக்க விரும்பினாலும் இந்த நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் தொடர்பில் வந்து காலை, மாலை, இரவாகிய மூன்று நிலைகளில் எந்த நிலையிலாவது நீங்கள் இணைந்து பயணிக்கலாம். திருமண பொருத்தம் பார்ப்பது ஜோதிடத்திலே மிகப்பெரிய சவாலான வேலையாக இருப்பதால் அப்பா ஜோதிட சூத்திரம் அதை மேற்கொண்டிருக்கிறது. நீங்களும் இந்த சவாலில் ஜெயிக்க உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.